முதலாவது தெளிவோடு இருக்கணும். ஒரு கூட்டம் சொல்லுது மதுஹப் பின்பற்ற தேவையில்லைண்டு. அப்ப மதுஹப் பின்பற்றுவது அது ஒரு பிழையான விஷயமா? என்ன விஷயத்துல மதுஹப் பின்பற்றுறது? தொழுகை 5 வீதம் 5 நேர தொழுகை கடமை. இது இமாம் ஷாஃபி சொல்லியா தெரியணும். ரமலான் வந்தா நோன்பு பிடிக்கிறது ஃபர்து, இது இமாம் அபூ ஹனீஃபா சொல்லியா தெரியணும். ஹஜ்ஜிக்கு போறது கடமை, இது இமாம் மாலிக்கா சொல்லணும். இல்ல, இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவாக வந்த விஷயங்கள். குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவாக வந்த விஷயம். எந்த விஷயம் குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவாக சொல்லப்படலையோ அந்த விஷயத்தில தான் மதுஹபு பின்பற்றப்படும். எந்த விஷயம் குர்ஆன் ஹதீஸ்ல, இப்ப உதாரணத்துக்கு ஒருவருக்கு 4 மனைவிமார்.